Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ஓசியா பதினான்கு ஒன்றாம் வசனம், இஸ்ரவேலே உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு. பிரியமான தேவச்சனமே, ஆண்டவர் விட்டு பிரிஞ்சு போயிருக்கீங்களா? கர்த்தருக்கு பிடிக்காத காரியத்துல இருக்கிறீங்களா? ஆண்டவருக்கு விரோதமான பாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவரு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஒவ்வொரு தீர்க்கதரிசி மூலியமா உரைக்கிறாரு, உங்களுடைய அக்கிரமங்க பாவங்களை எல்லாத்தையும் விட்டு நீங்க மனம் திரும்புங்க, நான் உன்னோட இருக்கிறேன், உன்னை நான் நேசிக்கிறேன், உன்னை நான் பலப்படுத்துவேன், உன்னை பாதுகாப்பேன்றாருங்க. ஆனா யாருமே ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படியல. ஆனா இன்றைக்கு ஆண்டவராகிய ரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றார், நம்முடைய எல்லா அக்கிரமங்களையும் நம்ம விட்டு மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து கிட்ட வரும் பொழுது ஆண்டவராகிய ரட்சகர் நம்மளை ஏற்றுக்கொள்ளுகிறவராய் இருக்கிறார். அது எப்படியாப்பட்ட ஒரு பாவம் இருக்கட்டங்க, ஆண்டவருக்கு விரோதமா, குடும்பத்துக்கு விரோதமா, நட்புக்கு விரோதமா நீங்க அநேக தவறுகள் செஞ்சிருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே, நீ தவறு பண்ணிட்டே என்று கலங்கிட்டு இருக்கிறியா? என் கிட்ட வராம இருக்கிறியா? நீ வா, உனக்காக நான் காத்துட்டு இருக்கிறேன், உன் பாவத்தை மன்னிப்பேன், உன்னை நான் சுமப்பேன், உன்னை தப்புவிப்பேன், உன்னை பாதுகாப்பேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து மகனே மகளே சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்க மனம் திரும்புங்க, இயேசு கிட்ட ஓடி வாங்க, ஆண்டவர் உங்களை தூக்கி சுமந்து உங்களை ரட்சிக்கிறவராயிருக்கிறார். விசுவாசிங்க, நாம் செபிக்கலாம். நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, மனம் திரும்பி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறவர் அப்பா. இதோ இப்பொழுது இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் மனம் மனம் திரும்புகிற இந்த வேலையில நீங்க அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. அது எப்படியாப்பட்ட ஒரு பாவமும் அக்கிரமும் இருந்தாலும் என் தேவன் மன்னிக்கிற வல்லவராயிருக்கிறீர் அப்பா. அதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் இயேசப்பா. ஆண்டவரே, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்று சொன்னீங்க. இதோ அறிக்கை இடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ரட்சித்து ஆசீர்வதிங்க கர்த்தாவே ராஜா. மனம் திரும்ப உதவி செய்ததற்காய் நன்றி. உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் தாங்கினதற்காய், பாவத்தை மீண்டும் பார்க்காதபடி அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீங்க தூக்கி சுமந்ததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. ஒவ்வொருவரையும் இப்ப மனம் திரும்பி இதை பார்த்து விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். மனம் திரும்பின ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன் கர்த்தாவே. அப்படியா நீங்கள் ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இன்றைய மனம் திரும்புங்க, இயேசு உங்களை சுமக்க வல்லவராயிருக்கிறார். மனம் திரும்புங்க, இயேசு நேசிக்கிறார். Jesus with you, Jesus loves you, God bless you.